ம் ம்
மக்களே, மீன் அமிலம் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வீடியோல பார்க்க போறோம். அண்ணன் வந்து கிளீனா ஏ டு Z சொல்ல போறாங்க, பாருங்க மக்களே.
தமிழக விவசாய நம்மளுக்கு வணக்கங்க. நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க மீன் அமிலம் எப்படி செய்யுதுன்னு. ஸோ பத்து கிலோக்கான அளவு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல பாருங்கள், மீன் கழிவு வந்து எப்பவுமே மீன் அமிலத்துக்கு வந்து பெஸ்ட்டு மீன் கழிவு தாங்க. பத்து கிலோ மீன் கழிவு வச்சுருக்கோம். பதினோரு கிலோ நாட்டு சக்கரை வச்சுருக்கோம். பதினோரு கிலோ நாட்டு சக்கரை வச்சுருக்கோம். இதுக்கு மீன் மீன் அமிலத்துக்கு வினையூக்கியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பேரிச்சம்பழம், நாட்டு தயிர் இது கொஞ்சம் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ முதல்ல மீன் கழிவு கொட்ட போகிறோம். கொட்டுங்கண்ணா.
எத்தனை கிலோ மீன் கழுவுனா
இது பத்து கிலோ. எப்பயுமே வந்து பாரில் முதல்ல மீன் கழுவி தான் கொட்டணும். ஏன்னா சர்க்கரை போட்டிங்கன்னா சர்க்கரை வந்து முழுசாக கரையாது.
க கலக்க முடியாது.
ஆமாம், மீன் கழுவி கொட்டியாச்சு.
அடுத்து என்ன சக்கரைண்ணா அது?
இப்போ சர்க்கரை கொட்டுங்கண்ணா தூக்கி. நாட்டு சர்க்கரை பாருங்கள், சல்ஃபர் இல்லாத சர்க்கரை.
மக்களே, நாட்டு சக்கரை
நிறைய பேர் கேட்குறாங்க உங்கள் மீன் அமிலம் விலை கொஞ்சம் கூடுதலாக. உண்மைதான், ஒரிஜினல் சர்க்கரை போகிறோம். போடுங்கண்ணா, ஃபுட் கிரேட் சாப்பிட்லாம்.
பத்து கிலோ சர்க்கரை
இப்போ இதை அப்படியே பேசுங்க. இப்போ இதை நம்ம இந்த பேஸ்ட்டோட ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி பண்ண போகிறோம்.
இந்தாங்கண்ணா.
இது லைட்டாக பிங்க்.
இங்க பாருங்க மக்களே, இதை வந்து என்ன பண்றாங்கன்னா அப்படியே மொத்தம் மிக்ஸ் பண்றாங்க. மிக்ஸ் பண்ணி அது ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு ஃப்ளேவர் மாதிரி ரெடி பண்ணி தயிர் அண்ணா ஊத்துறேன், தயிர் ஊத்துனேன் பார்த்துனேன்.
ஆமாம், ஊத்துறம்பா ஊத்துறம்பா, பொறுமையாக பண்ணுங்க.
பொறுமையாக பண்ண, பொறுமையாக பண்ண.
இந்த வாழைப்பழத்தில் அதிக என்ரிச் பொட்டாஷ் இருக்குது. அது இல்லாமல் நிறைய மல்டி விட்டமின் இருக்குது. பேரிச்சல் அயன் இருக்குது, மெக்னீசியம், கால்சியம் இருக்குது. கூட தயிர் ப்ரோபயோட்டிக்காக நல்ல அதாவது நன்மை செய்ய பாக்டீரியா கொஞ்சமாக தயிர் கலக்கிறோம். இதை மூணு சேர்ந்து ஒரு அற்புதமான விநியோகிக்காக இருக்கும்பா. நம்ம மீன் அமிலம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப கெட்டியாக இருக்கும். காரணம்னா இந்த விநியோகிக்கு தான் ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் செஞ்சால் அதே குவாலிட்டி வரும்.
இப்போ பாருங்க, தயிர் மிக்ஸ் பண்ண போறாங்க.
ஓகே, இப்போ நம்ம சும்மா கொஞ்சம் அவ்வளோதான் போதும்.
கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பேசிடுறாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு. இந்தாம்மா, இப்போ பத்து கிலோ சர்க்கரை சொன்னீங்களா, அதுக்கு வந்து மீ வாழைப்பழம் வந்து ஒரு அரை கிலோ இருந்தால் போதும். பேரிச்சம்பழம் வந்து ஒரு அரை கிலோ இருந்தால் போதும், அதுவே போதும். தயிர் வந்து ஒரு ஐம்பது எம்எல்ஏ போதுங்க. ஓகேங்களா? இப்போ அண்ணன் மிக்ஸ் பண்ணிட்டாரு, உள்ளே போடுங்கண்ணா.
பத்து கிலோக்கான அளவு மக்களே நோட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க,
ஃபுல்லாக கொட்டியாச்சு. இப்போ முக்கியமான விஷயம்னா மீன் அமிலம் செய்ய நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் செய்யணும். மற்ற இதில் செஞ்சால் நல்லா இருக்காது. ஓகே, போடுங்க கதை போட்டு இதை மாதிரி ஒரு நல்ல நாம் வந்து ஒரு உட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறையா சைஸில் இருக்குது.
இந்த கெவுருலாம் இந்த கூழ்லாம் ஆகுவாங்களே அந்த மாதிரி கட்டையா இருக்கு.
ஆமாம், நான் மேக்ஸிமம் பெரிய அளவு தான் செய்வோம். சும்மா வீடியோ வச்சு தான் செய்கிறோம். ஆ பண்ணுங்கண்ணா. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும்.
இங்க பாருங்க
இப்போ அண்ணன் வந்து நல்லா மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் குவாலிட்டிக்கு என்ன பண்ணோம், நம்ம பழைய மதர் சொல்லுவோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சரக்கு. அதை நான் கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் ஊற்றுறோம்.
அண்ணா, நம்ம இந்த புறமோர் மாதிரி கான்செப்டா?
இது ஊற்றினா அதே தான்ப்பா புறம்போர் கான்செப்ட், ஒயின் கான்செப்ட் தான்ப்பா. இதை ஊற்றினா அந்த ஸ்டாண்டர்ட் மாறவே மாறாது, ஒரே மாதிரி இருக்கும். எல்லா பேட்சும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர் ஐடியாண்ணா.
அப்போ தான் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி விவசாயி கொடுக்க முடியும்.
ஸ்மெல்லு வேற மாதிரி இருக்காண்ணே, வேற லெவலில் ஸ்மெல் நல்லா இருக்கு.
பழ வாசனை தூக்கம் கீர்த்தி.
ஆ அதே தான், அங்கே வரையும் அடிக்க நான் வரும்போது பார்த்தேன் காத்துல.
அவ்வளோதான் பேசுறது.
இப்பயே ஃப்ளேவர் ரெடி ஆயிடுச்சாண்ணே.
ம் கீர்த்தி, இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் மாதிரி வரப்போ நல்லா கலக்கணும்பா. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனால் தான் வந்து ப்ராப்பராக ரெடி ஆகும்.
ஓகே ஓகே நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா அழகாக வாசனையாக இருக்கா?
ம் தண்ணி ஊற்றாம எப்படி அந்த ட்ரைனஸ் கிடைக்குது?
தண்ணி ஊற்றினா வெடிச்சிரும்பா, புழுக்கள் வரும். தண்ணி ஊற்றவே கூடாது.
ஓ Okay okay okay.
குவாலிட்டியான மீன் வேணும், தண்ணி ஊற்றக்கூடாது.
இந்த ஈ உட்காந்து புழு வைக்கிறது.
கண்டிப்பாக வரும். மூடிடணும் டைட்டாக.
Okay okay. எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி குளிக்க விடுவீங்க?
அவ்வளோதான். அதுக்கப்புறம் குளுக்கிற வேலையில்லப்பா. இதை இது நம்ம இருபத்தொரு நாள் ரெடியான விவசாயிகளுக்கு.
எத்தனை நாளில் யூஸ் பண்ணலாம்?
பட் நாம என்ன சொல்கிறோம்னா, நம்ம தொண்ணூறு நாள் வரை நம்ம ஓப்பன் பண்ண மாட்டோம். அதான் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி கிடைக்கும்.
தொண்ணூறு நாள். ஓ ஓகே ஓகே.
நீங்கள் தொண்ணூறு நாள் வச்சா தான் ஒரு உங்களுக்கு பாருங்கள், இந்த பாட்டில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேன் மாதிரி வேணும், இந்த மாதிரி நல்லா டென்சிட்டியாக வேணும். இந்த வெயிட் எப்படி இருக்கு பாருங்க, ஒன்று புள்ளி முந்நூறு கிராம் வெயிட் வரும் ஒரு லிட்டர்.
திக்னஸ். ஆமாம். தண்ணி இல்லை, தண்ணி மிக்ஸ் பண்ணாமல்.
இடம் வச்சு காமிங்க, இடம் வைப்பா.
ஒன்று இரநூறு.
பா, ஆனால் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணாத ஒரிஜினலா.
ஒன்று இரநூறு வருதுங்களா? ஓகே. ஆமாம்ப்பா. இது மாதிரி நல்ல வெயிட் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் வெயிட் பண்ண தான் கிடைக்கும்.
ம்
ஓகேங்களா? நல்ல குவாலிட்டி. தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணவே முடியாது இதில் மிக்ஸ் பண்ணால் வெடிச்சிடும்.
Okay okay okay.
So இதை அழகாக மூடிட்டு தொண்ணூறு நாள் வெயிட் பண்ணால் உங்களுக்கு பக்காவான குவாலிட்டி கிடைக்கும்.
ம் என்ன என்னென்ன பயிருக்கு யூஸ் பண்ணலாம் இந்த மீன் அமிலம்?
அனைத்து பயிரும் ஆல் கிராப்ஸ், நீங்கள் மலைப்பாச பயிர்லேருந்து தரைப்பயிர்லேருந்து உங்களுக்கு மரப்பயிர்லேருந்து பூக்கள் பயிர்லேருந்து அனைத்து பயிர்களுக்கும்
இது வந்து பயிர் ஊக்கியா?
தலை சிறந்த வளர்ச்சி ஊக்கி, நோய் எதிர்ப்பாற்றலை எது அதிகரிக்கும், பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணும், புழுக்களை கண்ட்ரோல் பண்ணும்.
ம் ம்
ஒரு பெஸ்ட்டு ஒரு ஆல் ரவுண்டர் சொல்லலாம்ப்பா.
ம்
நம்பர் ஒன் சொல்லலாம் இன்னைக்கு தேதிக்கு நம்பர் ஒன். மூணு நாள் ரிசல்ட், எந்த பயிர் கிடைச்சாலும் தெரியும்.
மக்களே, இந்த விற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதையும் சொல்லித் தர மாட்டாங்க. ஆனால் அண்ணன் பாருங்க, ஏ டு Z எப்படி செய்யணும் அந்த முறையெல்லாம் சொல்றாரு. முடிஞ்சா நீங்கள் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா அண்ணன் கிட்ட ஒரிஜினலிட்டே கிடைக்குதுங்க. நேரில் வந்து வாங்கத்தாலும் வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர்லேயும் அனுப்புறாரு. வேணா பார்சல்லையும் எடுத்துங்க. நன்றி மக்களே,
தாராளமாக நீங்கள் செய்கிறவங்க செய்யலாம், செய்ய முடியாதவங்க மட்டும் வாங்கி நம்முடைய எல்லா இருபொருளுக்கும் கிடைக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.